Hi Dev.
Hello.
இன்னைக்கு என்ன புக்கு படிச்சீங்க?
Diary of a Wimpy Kid, Diaper Overload.
Wow, super. இது எத்தனாவது series?
17th and 18th.
Okay. இதில் ஸ்டோரிஸ் எல்லாமே ஒவ்வொரு சீரீஸும் தொடர்ந்து வருதா, இல்லை ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் ஸ்டோரிஸா?
ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் ஸ்டோரிஸ்.
Okay, super. இந்த புக்கில் நீங்கள் என்ன படிச்சீங்க?
இந்த புக்கில் கிரெக்னு ஒரு மெயின் கேரக்டர், ஒரு பெரிய பையனுக்கு ஒரு பெரிய லைக் பிரதருக்கு ஒரு பேண்ட் இருக்குது. அவங்க வந்து they got inspired by Metalochichua. அந்த பேண்ட் வந்து ரொம்ப பாப்புலரு. அதனால இவங்களும் ரொம்ப பாப்புலர் பிகம் பண்ணுறாங்க. அதுக்கு பேட்டில் ஆஃப் the பேண்ட்ஸ்னு ஒன்று இருந்துச்சு. வந்து அதில் வந்து நிறைய பேண்டு வந்து ப்ளே பண்ணோம். பீப்புள் டிசைட் பண்ணுவாங்க இதுதான் பெஸ்ட் பேண்டுன்னு. அண்ட் மெட்டாலிச்சுவா வந்து ஃபஸ்ட்டு வரும்போதே வந்து பேட்டில் ஆஃப் பேண்ட்ஸை வின் பண்ணிட்டாங்க. அதனால வந்து இந்த ராட்ரிக் பெரிய பையன், லைக் பெரிய பிரதர் வந்து அவனோட பேண்ட் கூட வின் பண்ண ட்ரை பண்ணான். எல்லாம் நல்லா போயிட்டு இருந்துச்சு. ஆனால் வந்து அதுக்கப்புறம் வந்து ஒன் ஆஃப் the lead சிங்கருக்கு வந்து ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்தாங்க. அவங்க கூட இருக்கணும்னு வந்து he quit.
Quit பண்ணிட்டாங்க.
ஆனால் அதுக்கப்புறம் திருப்பி வந்து பிரேக்கப் பண்ணிட்டாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து ஸ்டாங்க்னு ஒரு வந்து இன்னொரு பேண்ட் ரைவல்ஸ் வந்துட்டாங்க.
ம்.
அவங்க வந்து இன்னும் மணி பே பண்ணாங்க. எல்லாம் இன்னும் நல்லா போயிட்டு இருந்துச்சு. அந்த அவங்களுக்கு இன்னும் ராட்ரிக்கோட பேண்டுக்கு நல்லா போகல, ஸ்டாங்க்குக்கு நல்லா போயிட்டு இருந்துச்சு.
ஸோ இந்த பேண்டை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
இந்த பேண்டில் வந்து லைக் 4 மெம்பர்ஸ் இருக்காங்க.
ம்.
Rodrick, Bill and I forget the other two.
ஏன் பீப்புள் வந்து இந்த பேண்டையே தேடிட்டு போகிறாங்க? அதனால என்ன?
ஏன்னா வந்து இவங்க வந்து நிறைய சாங் கம்போஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
ம். இந்த பேண்ட்னால என்ன use?
They want to become famous and have lots of money.
Oh, that's why. Okay.
அதனால் வந்து அதுக்கப்புறம் அவங்க இன்னும் அவங்க வந்து குவிட் பண்ணிட்டாங்க. திருப்பி குவிட் பண்ணிட்டாங்க.
ம்
இன்னொரு பேண்ட் ஸ்டாங்க் வந்து $50 பர் அட்மிஷனுக்கு வந்து இன்னும் அவங்கள ஹையர் பண்ணிடுச்சு.
ம்
அதனால இவங்க வந்து பேட்டில் ஆஃப் the pants வந்துட்டே இருந்துச்சு.
ம்
அதனால கிரெக்கும் அவனோட அதர் ஃப்ரெண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி இன்னொரு பேண்ட் க்ரியேட் பண்ணால், ஆனால் பேடாக இருந்துச்சு.
ம்
அதனால வந்து battle of the band win பண்ணல. ஆனால் கொஞ்சம் பீப்புள் இருந்தாங்க அந்த க்ரௌடில்.
ம்
அவங்க தான் வந்து சுபாஷ் எல்லாம் வந்து மெட்டாலிச்சுவா வந்து ஒரு பேண்ட் மெம்பர்ஸு. அவங்க வந்து எல்லாரும் அவங்க மேலே வந்து ப்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து செகண்ட் ரவுண்ட் லைக் அதனால வந்து அவங்க வந்து திருப்பி வந்து அவங்க எல்லாம் உடச்சிட்டாங்க. முன்னாடிலாம் ரிட்டையர்டு இருந்தாங்க.
ம்.
அதனால் திருப்பி வந்துட்டு லைக் எல்லாம் திருப்பி 2 டைம்ஸ் வின் பண்ணிட்டாங்க அந்த battle of the bands.
Wow, super.
அதுதான்.
ஓகே, அதுதான் இந்த புக்கில் இதோட இந்த சீரீஸ் முடிஞ்சிச்சு.
ஆஹா, இன்னும் 18 இருக்கு.
ம். 18 இருக்குது. ஓ, நீ இந்த புக்கு இன்னும் எத்தனை சீரீஸ் வரும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
23.
23, you know.
ம்.
ம், ஓகே. நம்ம dev பார்த்தீங்கன்னா நிறைய புக்கு படிப்பார். டெய்லி குறைஞ்சது ஒரு 3 புக்காவது படிச்சுடுவார். இவர் வந்து 4th great படிக்கிறார் இங்கே கனடாவில். இவர் வந்து பயங்கரமான டேலண்டட் கை. ஸோ இது ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம், இவன் என்ன டெய்லி புக்கு படிக்கிறான் அப்படின்ட்டு. ஸோ அவனும் ஆசைப்பட்டான் இதில் புக்கு படித்து நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ எடுத்திருக்கோம். நீங்களும் அவனுக்கு ஆதரவு தெரிவிப்பீங்க அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.